லைவா வந்து 3500 பேக்கிங் வந்து பண்ண போறாங்க. அது என்னென்ன ஐட்டம் வருதுன்னு பார்த்தலாமா?
பார்த்தீங்கன்னா 30 ஷாட் ஒன்று வைக்கிறோம், பாப்கார்ன் ஒன்று வைக்கிறோம், அது போக 12 ஷாட் ஒன்று வைக்கிறோம், ஃபவுண்டைன் அதாவது லட்டுன்னு சொல்லுவோம்ல அது வைக்கிறோம், சாட் ஒன்று வச்சிருக்காரு, லேசர் பென்சில் ஒன்று வச்சிருக்காரு, அது போக 5 இன்ச்சு லட்சுமி ஒன்று வைக்கிறாரு, ஹாட் சமோசா 5 பீஸ் ஃபவுண்டைன் உங்களுக்கு வைக்கிறாரு, டிஸ்கோ சவர் வைக்கிறாரு, கலர் பேப்பர் பாம் அது வைக்கிறாரு, உங்களுக்கு பம்பரம் வைக்கிறாரு, 4 இன்ச்சு லட்சுமி வைக்கிறாரு, பிஜிலி வைக்கிறாரு, ஃபோட்டோ ஃபேன்சி ஒன்று, 7 சென்டிமீட்டர் கம்பி ஒன்று வச்சிருக்காரு, விசிலிங் சக்கர் ஒன்று வச்சிருக்காரு, அது போக ஃபோட்டோ பிளாஷ் ஒன்று வச்சிருக்காரு, அது போக ஸ்மோக் ஒன்று வைக்கிறாரு, அசரபி small black and white fountain 12 centimetre sparklers வச்சிருக்காரு, கலர் பேப்பர் பாம் முன்னான்னு வைக்கிறாங்க, 5 பீஸ் ஃபவுண்டைன் கூகுளி அது ஒன்று வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் ஒன்று வைக்கிறாங்க. அப்புறம் கம்பி மத்தாப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 7 சென்டிமீட்டர் 12 சென்டிமீட்டர்ல எக்ஸ்ட்ரா ஒன்று போடுறோம். அது போக கிட்கேட் இருக்கிற பெரிய சைஸ் கிட்கேட் ஒன்று வச்சிருக்காங்க, பாம்பு மாத்திரை ஒன்று, மினி சைரன் ஒன்று, கிரவுண்ட் சக்கரை பிக் ஒன்று, கிட்கேட் ஒன்று, குருவி வெடி லக்ஷ்மி வெடி அது ஒன்று, 30 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு ஒன்று, சாட்டை 1.5 அடி சாட்டை ஒன்று. இந்த ஐட்டங்கள் எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாருமே வெடிக்கிறக்கூடிய பட்டாசு தான் அந்த 3500ல நம்ம வச்சிருக்கோம். 30 ஷாட்ல இருந்து குருவி வெடியிலேருந்து லட்சுமி வெடியிலேருந்து ஸ்பார்க்லர்ஸ்ல இருந்து எல்லா வெடியுமே இந்த 3500 ரூபா காம்போ பேக்ல உங்களுக்கு வரும். காம்போ பேக் வேணுங்கிறவங்க நம்ம ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணி ஒரு ஹாயின் மெசேஜ் பண்ணுங்க. இது 3500 ரூபா காம்போ பேக். இது போக நம்மள்ட்ட 1500 ரூபால இருந்துமே நம்மள்ட்ட காம்போ பேக் ஸ்டார்ட் ஆகுது. வேணுங்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.